Welcome to our Vathi's kitchen. இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா பாஷா ஃபிஷ் ஃப்ரை. இதுக்கு என்ன தேவைன்னா ஒரு கிலோ மீன் துண்டு, இது ஒரு பெரிய ஓரளவுக்கு மீடியம் வெங்காயம், அதுக்கு மசாலா, ஒரு நாலு பல் அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, தக்காளி, மிளகு சீரகம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், மஞ்சத்தூள் சாரி மஞ்சத்தூள் மிளகுத்தூள், உப்பு, மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதான். இதை வந்து எப்படி பண்ணுறதுன்னா நம்ம மிக்சியில் நம்ம ஆல்ரெடி மீன் குழம்புக்கு அரைச்ச மாதிரி தான் இந்த வெங்காயம் வேணுங்கிறவங்க பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி எல்லாத்தையும் போட்டுக்கோங்க, அரைச்சிக்கோங்க. நீங்கள் மிளகுத்தூள் தூள் இல்லைன்னா கூட இந்த தூளை வந்து மிளகு ஜீரகம் கூட இதில் வச்சுக்கலாம். தூள் இருக்கிறதுனால நான் அதில் மிக்ஸ் பண்ணல, இதை அரைச்சிக்கிறேன். நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இந்த மீனை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி போடுங்க. தண்ணி விடும் பயங்கரமாக இந்த மீன், பாஷா மீன் இது. இதை நல்லா பரப்பிட்டு இதை நல்லா அப்பி வச்சுக்கோங்க. நிறைய எல்லா மீனையும் இதில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே தலை த தடவி அப்படியே வச்சுட்டு அப்புறம் தோசைக்கல் அதுக்கடி சூடாயிடும். அப்புறம் தோசைக்கல்ல போட்டு எடுக்க வேண்டியது தான், வேறு எந்த வேலையும் இல்லை, அவ்வளோதான். இது நிறைய தண்ணி விடும் வேறு, அதனால் வந்து எண்ணெய் கொஞ்சம் குடிக்காது. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆயில் ஊற்றிப்போம். சிம்மில் வச்சுக்கோங்க. ஆயில் ஊற்றினோடனே நல்லா piece chicken piece mutton piece மாதிரி இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பாஷா மீனில் முள்ளே இருக்காது. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மசாலாலாம் இழுத்துருச்சு பாருங்கள். மசாலா இழுத்தோடனே நல்லா கருவேப்பிலை நல்லா பொடியாக நறுக்கி போட்டு அவ்வளோதான், ஆஃப் பண்ண வேண்டியது தான்.
தண்ணி ரொம்ப விடும் இந்த மீன், அதனால் கொஞ்சம் சிம்லேயே வைங்க. வச்சு நல்லா தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ண அப்புறம் கொஞ்சம் ஒரு சுட்டு எண்ணெய் விட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்குங்க. டேஸ்ட்டாக இருக்கும், முள் இருக்காது இதில். தண்ணி எண்ணெயும் ரொம்ப இருக்காது இந்த மீன், நல்லாயிருக்கும். பீசஸ் அப்படியே இது மாதிரி சிக்கன் பீஸ் மாதிரி இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இதை. அதான் கொஞ்ச நேரம் சிம்லேயே வச்சுருந்து ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா மூணு மூணுன்னு வந்துடும். நல்லா ஃப்ரை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.